நாங்கள் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், நாங்கள் எங்களுக்கு ஆயிரம் பிரச்சனை இருக்கு. நான் சொல்றேன், இப்போ எனக்கு கூட எனக்கு நடக்கிற கட்சிக்கு நடக்கிற எனக்கு நடக்கிற பெரிய ப்ரெஷர்ன்றது எல்லாரும் நீங்கள் பார்த்தபடியே தான் நீங்கள் கதைக்கிறீங்க. நான் அதையும் தாங்கி கொண்டு தான் இருக்கிறேன். நானும் அதை எதை எதிர்கொள்ளக்கூடிய அளவுக்கு எதிர்கொள்வோம். எனக்கு தார பேராயர் தார ஆதரவு, எனக்கு தார மக்கள் ஆதரவு, உங்களோட ஆதரவுல நான் மேக்சிமம் இறுதி வரையும் போராடுவோம், போராடி பார்ப்போம் என்ற அளவில் இருக்கிறேன். அந்த கிட்டத்தட்ட மட்டக்களப்பில் 15 பேருக்கு விளக்க கடிதம், திருவண்ணாமலையில் 9 பேருக்கு விளக்க கடிதம், கிளிநொச்சியில் 6 பேருக்கு விளக்க கடிதம், யாழ்ப்பாணத்தில் என்னோட ஆதரவாக இருந்த கொஞ்சம் பேருக்கு சீட்டே கொடுக்கல. இதெல்லாம் நடக்குது. இந்த குத்துவெட்டுகள், இந்த சூழ்ச்சிகள் எல்லாம் நடந்து கொண்டு தான் இருக்கு. ஆனால் இவற்றையெல்லாம் கடந்தும் கட்சியோட நிற்க வேணும், கட்சி வெல்ல வேணும், எங்களுடைய மக்களுடைய ஆணையை நாங்கள் மீண்டும் பெற வேணும் என்றதில் கிளிநொச்சி மண்ணில் நாங்கள் மிகக்கூடிய அளவில் வேலை செய்யறோம். அதனால் கூட குழப்பம் இருக்குது. இது என்ன ஸ்ரீதரனுக்கு போட்டு இந்த கட்சிக்கு வாக்கு போட்டால் சுமந்திரன் தானே செயலாளர், அவர் தானே கூட கட்சியை நடத்துவார். ரெண்டு வதனா கேட்டிருக்கு வேறு யாருக்கள் என்ன வதனா? சரியா நான் சொல்றேன். இது என்ன கேட்க இல்லை வதனா, நான் உங்களுக்கு சொல்றேன் நேர வதனா வச்சோன்னு சொல்றேன். வதனா சொல்லி இருக்குது, இப்ப நீங்க இந்த கட்சிக்கு வாக்கு போட்டு இந்த கட்சியில ஸ்ரீதரன் எங்கட நாங்க வெண்டாலும் அது என்ன வீடு வந்தா பிறகு சுமந்திரன் தானே பிறகு நடத்துவார், ஏன் சுமந்திரனுக்கு நாங்க வாக்கு போடணும்? இதை வதனா கேட்டதாக எனக்கு 2 நாளைக்கு முதல் ஒரு ஆள் சொன்னார். இப்ப நான் சொன்னா இல்லை, நான் வதனா கூப்பிட்டு கதைக்கிறேன், அது இது எங்களுக்குரியது. நான் ஏன் சொல்றேன் என்றால், இப்ப சாதாரணமாக ஒரு சிங்கள கட்சியிட்ட சபை போய் கண்டு வைப்போம். அது என்பிபியா இருக்கலாம், எஸ்எல்எஃபியா இருக்கலாம், யூஎன்பியா இருக்கலாம், ஆறு ஒரு சிங்கள கட்சியில போயிட்டு இப்ப ஒரு மாயை தானே, சிஸ்டம் சேஞ்ச், மாற்றங்களை நோக்கி நாங்க போறோம், சம உரிமை கொடுக்க போறோம் எல்லாருக்கும். நேற்று யாழ்ப்பாணத்தில் பேசியிருக்கிறார் விஜித கேரத், நாங்கள் தமிழ்ல பேசியிருக்கிறோம். முந்தி அவரும் பேசினவர் தானே தமிழ்ல, மஹிந்த ராஜபக்சம் நாங்கள் எல்லாரும் ஒன்னா இருப்போம் என்று பேசினவர் தானே ஒரு காலத்துல. அதே மாதிரி இப்ப ஒருத்தர் வந்து பேச வலிக்கிறார் தமிழ்ல, எங்களுக்கு எல்லாம் நாங்கள் ஒன்னா ஒண்ணுக்கு இருப்போம் ரெண்டு பேச்சுக்களும் வெளிக்கிறது. ஒரு விஷயத்தை tamil மக்களுடைய அடிப்படை அரசியல் உரிமையை சரியா கொண்டு போக முடியாது. இந்த இதே விஜித கேரத் தான் போய் எங்க சொல்லியிருக்கிறார்? கடைசியா நடந்த ஐக்கிய நாடுகள் மனித உரிமை கூட்டத்துல ஜெனீவாவில் போய் அவர் கொடுத்த வாக்கு மூலம் அவர் பேசின பேச்சை நீங்க திருப்பி கேட்டு பாருங்க. அவர் சொல்றார், யாழ்ப்பாணத்துல மக்கள் எங்களுக்கு 3 ஆசனங்களை தந்திருக்கணும், tamil மக்கள் எல்லாம் எங்களோட நிக்கணும், நீங்கள் என்னத்துக்கு தீர்மானம் கொண்டாடுங்க? அங்க ஒரு தரம் சாகு யுத்தமே நடக்கு, அந்த யுத்தத்துல செத்தது பயங்கரவாதிகள், அவர் பயங்கரவாதிகள் சொல்ற புலிகள், அங்க செத்தது பயங்கரவாதிகள், அங்க எதுவும் நடக்கல, மக்களாரும் சாக இல்லை, அங்க இருக்கிற மக்கள் எங்களுக்கு தானே வாக்களித்து 3 பேரை தெரிவு செய்திருக்கணும். ஆகவே ஜெனீவாவில் நீங்க கொண்டாடுற தீர்மானம் பிழையானது. ஆறு சொல்றது வெளிநாட்டு அமைச்சர் தமிழ்ல பேசி பழகுற தோழர் விஜித கேரத், அவருக்கு மணி அடிக்கவும் கொஞ்சம் பேர் இருக்கிறாரு, அவருடைய திசைகாட்டியை பிடிச்சு கொண்டு போறதுக்கும் கொஞ்சம் பேர் இருக்கிறாரு.
இப்ப நான் கேட்கிறேன், குருந்தூர் மலையில நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கினது, இங்க நீங்க எந்த கோயில் கட்டுமானங்களும் செய்யக்கூடாது. அதை மீறி குருந்தூர் மலையில பிக்கு பிக்கு விகாரை கட்டி முடிஞ்சு. ஏன் அந்த விகாரையை நிப்பாட்ட முடியல? இந்த அரசாங்கத்தாலேயே நிப்பாட்ட முடியல. இன்றைக்கு ஒரு பிக்கு சொல்றார், அனுராக ஆடையை நான் கலட்டுவேன் என்று தன்னை உடுப்பை கலட்டி காட்டுறார். வீடியோ போய் கொண்டு இருக்கு யூடியூப்ல பார்த்தா பார்த்துருப்பீங்க சில பேர். மட்டக்களப்பில் இருக்கிற பிக்குன்னு சொல்லி கொண்டு இருக்கிறேன். தையிட்டியில ஒரு விகாரை கட்டி இருக்கு, மக்களை உயர் பாதுகாப்பு வலயம் என்று சொல்லி அதுக்கு நீங்க போகக்கூடாதுன்னு சொல்லி போட்டு விகாரையை கட்டி ராணுவ தளபதி திறக்கிறார் சவேந்திர சில்வா. இப்ப இந்த அரசாங்கம் வந்த பிறகு அதுக்கு பக்கத்துல மண்டபம் கட்டியாச்சு, ஆராதனை மண்டபம் கட்டியாச்சு. ஆற்ற காணி மக்கள் காணி. அப்ப ஆறு அரசாங்கம்? அனுரா அரசாங்கம். சிஸ்டம் சேஞ்ச் இதுதான். தமிழருடைய காணிகளை பிடிக்கிறது, அவர்கள இடங்கள்ல வலுக்கட்டாயமாக விகாரைகளை அமைக்கிறது, அவர்களை ரெண்டாம் குடி மக்களாக அங்கிருந்து அகற்றுறது. திரியாயில இப்படித்தான் முருகன் கோயிலோட இருந்த இடத்தை போய் விகாரை இருக்குன்னு கட்டி போட்டு இன்றைக்கு அதுல 2200 ஏக்கர் காணி அந்த விகாரைக்கு சொந்தம் என்று கேட்கிறாங்க. இவ்வளவு தமிழத்தை உறுதி இருக்கிற காணி. அப்ப நாங்கள் எங்க போறது? எங்கட வரலாற்று ரீதியாக நாங்கள் பிறந்து வளர்ந்த மண்ணில் வடக்கு கிழக்கு என்பது வரலாற்று ரீதியான மண். நாங்கள் சிங்கள வரிஞ்ச வர முதலே பஞ்ச ஈச்சரங்கள் வச்சு மாத்தறையில தொண்டேச்சரம், சிலாபத்தில முன்னேச்சரம், கீரிமலையில நகுலேச்சரம், திருக்கேதீஸ்வரம் மன்னார்ல, திருக்கோணேஸ்வரம் திருகோணமலையில, இலங்கை இந்த 5 பாகங்கள்லையும் இலங்கை முழுக்க தமிழர்கள் இயக்கர்களாகவும் நாகர்களாகவும் பஞ்ச ஈச்சரங்கள் வச்சு சைவ தமிழர்களாக வாழ்ந்த இடம். விஜயனும் தோழர்களும் வந்து குவேனியை கட்டினதால ஒரு இனம் வந்தது புதுசா. நீங்க இன்றைக்கு அதை பௌத்தம் பண்றீங்க, பிறகு நாங்க சிங்களவர்ன்றீங்க, நாங்கள் எங்களை ரெண்டாம் குடின்றீங்க. நாங்கள் இங்கே பிறந்து வளர்ந்த இனம், தோன்றி வளர்ந்த இனம். இன்றைக்கும் பொலனறுவையில நாகர்களுடைய அடையாளம் தான் வருது கிண்டினா, எந்த சிங்கள அடையாளம் வரையில்லை. அப்படியான பிரதேசத்துல வந்து அவர்கள் கேட்கிறார்கள், tamil மக்கள் எங்களுக்கு ஆனதாங்க கொண்டு கேட்கிறார். இப்ப tamil மக்கள் யாருக்கு ஆணை வழங்குறது? இந்த தாயக விடுதலை போர்ல எத்தனையோ ஆயிரம் ஈசன் கேட்ட மாதிரி எத்தனையோ ஆயிரம் மாவீரர்கள் நாளும் பொழுதும் இந்த மரணத்தை தழுவினது. அவன் கடல்ல போய் புலிகளின் தாகம் தமிழ தாயகம் என்று சொன்னது தனக்காக இல்லை. என்ன ஞானம் என்ன சொன்னேன், தனக்காக இல்லை. அவன் புலிகளின் தாகம் தமிழ தாயகம் என்று சொல்லி சொன்னது தந்த தலையை காப்பாற்ற இல்லை. இங்க வாழப்போற ஒவ்வொரு தமிழர்களுடைய தலைகளும் காப்பாற்றப்பட வேண்டும் என்று. எத்தனை கரும்புலிகள் நேரம் குறித்து காலம் குறித்து மரணத்தை தழுவினதெல்லாம் இந்த தேச விடுதலைக்காக. எத்தனை மாவீரர்கள் இன்னைக்கு சண்டையில போற களங்கள்ல தங்களை ஆகுதியாக்கி இருக்காங்க. இன்னைக்கு எத்தனை போராளிகள் விழுப்புணடைந்தவர்களை பார்க்கிறோம். இன்னைக்கு எத்தனை பெண் தலைமைத்துவ குடும்பங்களை பார்க்கிறோம். எத்தனை சகோதரிகள் இன்றைக்கும் தாலியை கலட்டாமல் பொட்டு அடிக்காமல் மனுஷன் வருவான் என்று பார்த்துக்கிற குடும்பங்களை பார்க்கிறோம். இதுக்கு விஜயதயாரத்து பதில் சொல்லுவார் வெளிநாட்டு அமைச்சர்.
அப்ப நாங்கள் கேட்கறது என்ன? இங்க நடந்தது இனப்படுகொலை, அதை விசாரிக்கலான்னு நீங்க சொல்றீங்க. ஆனா நீங்க புலப்பட இல்லையண்டா ஏன் அபாயப்படுறீங்க? சர்வதேச விசாரணை கோபப்படுங்க. இங்க ஒருத்தரும் கொல்லப்பட இல்லை, இங்க ஒருவர் மீது நீங்க பொஸ்பரஸ் குண்டு வீச இல்லை, இங்க நீங்கள் ஒருவர் மீதும் கொத்தணி குண்டு வீச இல்லை. நீங்கள் இங்க 4 லட்சம் மக்கள் இருக்க 70,000 பேர் தான் இருக்கிற மட்டும் உணவு அனுப்பாம கொண்ட நீங்கள் கஞ்சிக்கு நின்ற பிள்ளைகள் மீது பராஜ் குண்டுல வீசி நீங்கள் கிண்ணத்தோட நின்ற பிள்ளைகளை நீங்க கண்ணால பார்த்த நீங்கள் நானு டிஆர்ஓ கஞ்சி ஆச்சி கொடுக்கல, அதுக்குள்ள பராஜ் குண்டு விழுந்து எத்தனை பிள்ளை செத்தது. அப்ப இதெல்லாம் நடக்க இல்லை என்றால் நீங்க சர்வதேச விசாரணை கோபப்படுங்களேன். இப்ப நீங்க எங்களை சுடுற, நீ எங்களை வெட்டி கொள்ற, நீயே கூட மேசையில இருந்தோன்னு நான் தான் நீதிபதி விசாரிக்க போறேன். நியாயமா? அடித்தவன் நீதிபதி ஆகலாமா? கொலை செய்தவன் நீதிபதி ஆகலாமா? அல்ல எங்களை கொண்டவன் நீதிபதி ஆகலாமா? அதுக்கு ஒரு ஒருத்தன் தானே வரணும். நீ கொலை செய்த நீ, நாங்கள் பாதிக்கப்பட்ட நாங்கள் சாகடிக்கப்பட்டவர்கள். அப்ப ஆரோ ஒருத்தன் தானே நீதி வழங்கணும், நடுநிலையான நீதி வழங்கணும். நீ கொலை செய்தவன் நீதிபதி ஆகலாம். இப்ப நீ விஜித ஹேரத்தா இருந்தானே, அனுரகுமாரவா இருந்தானே, தோழர்களே நான் உங்களிடம் கேட்கிறது, நீங்கள் நியாயமானவர்களா இருந்தால் முதல்ல ஒரு சர்வதேச விசாரணை கோபப்படுங்க. உங்கள்ட்ட உண்மை இருந்தா சொல்லுங்க. இன்றைக்கு பட்டலந்தையில நடந்த படுகொலையை நீங்கள் ரணில் விக்ரமசிங்க தான் செய்தவர், ஏவிபி தோழர்கள் எல்லாம் கொல்லப்பட்டார்கள் சொல்லி நீங்க பட்டலந்த விசாரணைக்காக பட்டலந்தையில விசாரணை நடத்தணும்னு அறிக்கையை கொடுத்து பார்லிமெண்ட்ல போடுறீங்க. ஆனால் LLRC இந்த அறிக்கை பாராளுமன்றத்துக்கு வந்த பிறகு இன்றைக்கு அது கிடப்பில் போடப்பட்டது. அதே போல ஜனாதிபதி ஆணைக்குழு கொண்டு வந்து விசாரணை கண்டு பாராளுமன்றம் சமர்ப்பிக்கப்பட்ட பிறகும் அது கிடப்பில் கிடக்கு. இப்ப தமிழர் மீது நீங்க கொலை புரிந்தால் LLRC அறிக்கையோ அல்லது ஜனாதிபதி ஆணைக்குழுவின் அறிக்கையோ எல்லாத்தையும் நீங்க தூக்கி கடாசு. பண்டா செல்வா ஒப்பந்தத்தை கிழிப்பீங்க, டட்டு செல்வா ஒப்பந்தத்தை கிழிப்பீங்க, பிரபா ரணில் ஒப்பந்தத்தை தூக்கி எறிவீங்க. இலங்கை இந்திய ஒப்பந்தம் ரெண்டு நாடுகளுக்கு இடையில நடந்தாலும் இந்தியாவுக்கு பயத்துல பேசாம இருக்கிறீங்க. அப்ப நீங்க என்னவும் செய்வீங்க. நாங்க திரும்ப திரும்ப நீங்க வர வர ஒவ்வொருத்தருக்கும் நாங்க வாக்களிப்போம். உங்களுக்கு பின்னால நாங்க 5000 ஒதுக்கி இருக்கிறோம், 10,000 ஒதுக்கி இருக்கிறோம், நாங்க உங்களுக்கு ரோட்டு போடுவோம், நாங்க உங்களுக்கு கரண்ட் தருவோம். இந்த நாட்டின் பிரஜை தானே நான், இந்த நாட்டின் பிரஜை தானே இந்த அம்மா, இந்த நாட்டின் பிரஜை தானே இந்த அப்பா. நீ தரத்தானே வேணும் எனக்கு, என்னட்ட வரி வாங்குறாதானே. எந்த நெல்லில இருந்து நான் எந்த தாத்தா குடிக்கிற சூட்டுல இருந்து எந்த புள்ள குடிக்கிற பால்மா வரைக்கும் நீ வரி வேண்டாதானே. நீ எனக்கு கரண்ட் தராம என்ன நீ இல்லைன்னு சொல்லுவேன், எனக்கு ரோட்டு போடுறா நீ எப்படி சொல்லுவ? நீ என்ன நியாயம் இருக்கு உனக்கு? 80 வருஷம் இந்த மண்ணில் நாங்க போராடுறோமே. நாங்க நிராயுத பாணிகளாக துப்பாக்கி இல்லாமல் நின்ற பொழுதுதான் JR Jayewardene எங்களை பார்த்து என்ன சொன்னவர்? போருண்டா போர், சமாதானம் உண்டா சமாதானம். எவ்வளவு மோசமான வார்த்தைகள். அதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்தாங்க அந்த அரசாங்கம்?
அதுக்கப்புறம் அவருக்கு பிறகு வந்த பிரேமதாசா பெரிய யுத்தத்தை எங்கள் மீது கட்டவிழ்த்தார், நல்லவன் மாய் நடிச்சு. டிபி விஜயதுங்க சொன்னார், வாங்கலாம் மரம், சிங்கள மக்கள் எல்லாம் மரம், நீங்க எங்களை கொடி மாதிரி சுத்தணும், நீங்க மரமாக இல்லாத. எப்படிப்பட்ட இனவாதம்! எப்படி நாங்களும் நீங்களும் கை கோக்குறது? என்ன சம உரிமை இதுல? நாங்கள் ஒரு தேசிய இனம், முதல்ல ஏற்றுக்கொள்றியா? இந்த அரசாங்கத்துக்கு பின்னால வால் பிடிக்கிற இந்த இளங்குமரன் கரண் கம்பன் தான் அவருக்கு தெரியும். ஆனா நாங்க கரண் அடிக்க வேண்டாம், தாங்க மாட்டார் இளங்குமரன். நாங்க கரண் கம்பம் இல்லை, நாங்க மின்சாரம் பட்டு தானே இளங்குமரன் கதை முடிஞ்சு. இப்ப நாங்கள் கேட்கிறோம், உன்னால ஏனுமா இந்த மண்ணில இவ்வளவு 1000 பேர் செத்தது, இவ்வளவு பேர் இந்த மண்ணில ஆகுதியாகி இருக்கிறாங்க. இப்ப இவ்வளவு நடந்து முடிஞ்ச பிறகும் இன்றைக்கு மங்களில கொஞ்சம் பேர் போய் அவங்களுக்கு பின்னால வால் பிடிச்சோண்டு நாங்க அதை செய்வோம் இதை செய்வோம்னு சொல்றேன். இன்றைக்கு ஒரு சாதாரண ஆனரவுல வந்த உப்பு, அதுக்கே ரஜ லுணு பேர். அதுக்கு நான் உடனே கந்தன் நத்தியோட கேட்கிறேன், உடனே உடனே போன் பண்ணி கேட்கிறேன். சொன்னார், எக்ஸ்ட்ரீம்லி சாரி சிறிதரன், நான் பேரை மாத்துறேன். பிறகு பார்த்தா அடுத்த கூட்டத்தில் திருப்பி அந்த ரஜ லுணுவன்ற பேர்லேயே பேக் அடிபடுது. நான் உடனே இமீடியட்லி லெட்டர் போடுறேன். அது பிறகு இப்ப திருப்பி நேற்று நான் அறிஞன் ஆனார உப்புன்னு மாத்திக்கிறாங்க. யோசிச்சு பாருங்க, எங்கட ஹிஸ்டோரிக்கல், எங்கட வரலாற்று ரீதியான ஆனர உப்பண்ட பேரை வைக்கவே உனக்கு அடி வயிறு நோவு. அட எப்படி நான் சமாதானம் பெறும் உங்களுக்கும் எங்களுக்கு முடியல? நாங்க எப்படி சேர்ந்து வாழ்றது? கொலை செய்தவனும் கொலையால சாகடிக்கப்பட்டவனும் ஒன்றா வாழ இருமா? பாதிக்கப்பட்டவனும் எப்படி சேர்றது? அப்புறம் அதுக்கு என்ன நியாயம்? முதல்ல நீதி வேணுமே. அதுதான் நாங்கள் கேட்கிறோம். முதல்ல எங்களோட அடிப்படையை இழந்து போகக்கூடாது. உங்களுக்கு தெரியும், நாங்கள் செய்திருக்கிறோம். நாங்கள் ஒன்றும் செய்யாமல் விட இல்லை. நாங்கள் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு, நான் அதை பட்டியல் படுத்தையில், நாங்கள் இயலக்கூடிய அளவுக்கு சின்ன சின்ன கோயில்களுக்கு செய்யக்கூடியது, சில வீதிகளை 15க்கு முதல் ராமநாதத்தை தெருவிளக்கு போட்டோன்னு சொல்லிட்டு பார்ப்போம், கல்மடனால தெருவிளக்கு போட்டோன்னு சொல்லிட்டு பார்ப்போம். அரசாங்கத்தோட இருந்தவர்கள் 2015க்கு பிறகு எங்களோட காலத்தில் தெருவிளக்குக்கான ஆரம்பமே நாங்கள் தொடங்கினோம். அதிலும் 18ஆம் ஆண்டு சபை வந்த பிறகு வேகமாக செய்கிறார். கம்பர் நிலைய திட்டத்துக்கூடாகவும் சரி, அல்ல ஏனைய நிதியுதவிகளுக்கு கூடாகவும் முடிந்த அளவுக்கு செய்திருக்கிறோம். ஆனால் கல்மட நகரில் சில வீதிகளை எங்களால் செய்ய முடியாமல் போனது உண்மை, நான் இல்லைன்னு சொல்லுவேன். பல முயற்சிகள் எடுத்தாங்க. அதுக்காக நான் பாலா கூட என்னோட சில நாட்கள் முரண்பட்டது. இப்பையும் திருப்பி போன கிழமையும் கூட இப்ப 20 நாட்களுக்கு முன்பு கூட நானும் பாலாவும் திரும்ப திரும்ப கதைச்சு அளவுகள் எடுத்து திரும்பவும் அதுக்கான முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறோம். இப்ப அந்த கச்சேரி வெளியிட்ட பட்டியலில் கல்மட நகரில் 3 வீதி இந்த பெயர் முன்னெடுக்கப்பட்டிருக்கு. எங்களோட கடும் முயற்சி தான். நான் அதுக்கு தான் கேட்கிறேன், யோகண்ணே ஒரு ஆளை இந்த முறை நீங்கள் 2000 வாக்குகள் உள்ள இடத்துல 1800 வாக்குகளை தந்து அவரை தெரிவு செய்தே ஆகணும்.
அது அபிவிருத்தி செய்தாலும் நான் அரசியலை கதைக்கிறேன், அவர் கொஞ்சம் கதைக்க மாட்டார். ஈசன் நானும் கதைக்கிறோம் அரசியல். வதனா வேலையை செய்யட்டும், இவர் வேலையை செய்யட்டும். இங்கால அங்கால பிரிச்சு வதனா தண்டை பக்கத்தை செய்வார், இங்கால அவர் செய்வார். ரெண்டு பேரும் மெம்பராக இருக்க வேணும் எங்களுக்கு. ஆகவே இந்த தேர்தல் என்பது வெறுமனே அபிவிருத்திக்கான தேர்தல் அல்ல, ரோட்டு போடுற தேர்தல் அல்ல, தெருவிளக்கு போடுற தேர்தல் அல்ல. ஒரு இனத்தினுடைய தேசிய அடையாளத்தையும் தேசிய ஆன்மாவையும் காப்பாற்றுகின்ற தேர்தல். tamil தேசிய ஆன்மா, tamil தேசிய விடுதலை என்பது சரியான முறையில காப்பாற்றப்பட வேண்டும் என்றால் எங்களுக்கு உங்களுடைய மிகவும் உக்கிரமான உன்னதமான பணி வேணும். நீங்கள் ஒரு ரணகளமா வேலை செய்யணும். தயவு செய்து நாங்கள் இது